சோ மக்கள் எதனால இந்த மாதிரி படங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ணும்? இத
என்னை யாரோ 10 பேர் ஒடுக்குற மாரி இருந்தது. அப்படி என்னை யாருமே பண்ணதில்ல. லைக் அப்படிதான் அங்க இருக்காங்க. அவங்களோட மெடிக்கல் ஃபெசிலிட்டி எல்லாம் இல்லாதப்போ அவங்க அவ்ளோ ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. அத நான் குடுக்கணும் அப்படின்றது எல்லாமே பெரிய பொறுப்பா நான் பார்த்தேன்.
தொண்டை கிளிய கத்தனா.
இன்னொன்னு பார்த்தோம்னா, அந்த ஊருக்குள்ள போகும்போது அந்த ஊருக்குள்ள செருப்பு போட்டு போகக்கூடாது.
ஓ!
அந்த ஊருக்குள்ள யாருமே செருப்பு போட மாட்டாங்க.
ஏன்?
It's like some sacred village.
போல நீங்க சொன்ன அந்த ஒரு வெள்ளி விஷயமா இருக்கட்டும், எங்க திடீர்னு அந்த ஒரு சுமையை நம்ம இறக்கி வச்சோனே நமக்கு அந்த தாக்கம் போகாது இல்லையா?
ஆக்சுவலி அந்த அந்த டோலியில இருந்து இருந்து எனக்கு வந்து அது ஒரு மென்டல் ட்ராமாவாவே ஆச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா, அது இப்ப ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது எல்லாரும் நேத்து ப்ரெஸ் ஷோலலாம் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப மெல்ட் ஆகிலாம் பேசுனாங்க.
ஓகே.
அந்த மக்கள் மாதிரி அந்த மக்கள் இன்னும் பாதையில தான் நடந்து போயிட்டே இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு இன்னும் பஸ் வசதி கூட கிடைக்கல.
ஓகே.
அவங்களுக்காக நான் இது கூட நடக்கலன்னா எப்படின்ற மாதிரி தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு.
எஸ்.
சொன்ன மாதிரி இது ஒரு டாக்குமெண்ட்ரி தான். ஏன்னா இவங்களோட மேக்கிங்கை பார்த்துருப்பீங்க, இவங்களோட ட்ரெய்லரை பார்த்துருப்பீங்க. நிஜமாவே they have put their heart and soul for this project. ஏன்னா 6 வருஷமா ஒரு ப்ராஜெக்டை டிசைன் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு 128 நாள் ஷூட் போறது அப்படிங்கிறது பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
Full on cinema வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூவி டீம் தான் இருக்காங்க, கெவி. அதாவது டைட்டிலே எனக்கு கேட்கறப்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு, பட் அதுக்குள்ள ஒரு பெரிய அர்த்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்டென்ஸான டெய்லரை ரொம்ப அழகா டெலிவர் பண்ணியிருந்தாங்க மக்களுக்கு. ஸோ அந்த படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
எஸ், ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா ரொம்ப டீப்பா சென்சிபிளான ஒரு ட்ரெய்லர் தான் பார்க்க முடிஞ்சது. ஸ்டார்டிங் ஃப்ரம் you ma'am, எப்படி இந்த ப்ராஜெக்ட் குள்ள வந்தீங்க?
எனக்கு வாஸ் டூயிங் சீரியல்ஸில் அப்போ ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது, ஒரு சின்ன கேரக்டர் தான், பட் நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும், பட் it's a powerful கேரக்டர்னு சொன்னாங்க. ஒரு நாள் தான் ஷூட்டுன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு நாளில் என்ன நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு யோசிச்சேன். பட் அது முட்டாள்தனமான கேள்வி. அதுக்கப்புறம் நடிச்சப்புறம் தான் தெரிஞ்சுது அது எவ்வளோ படத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு கேரக்டர் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் ஓகே கொஞ்சம் அப்படியே ஆர்குமெண்ட்ஸ் கன்வின்ஸ் ஆகி இந்த ப்ராஜெக்டில் வந்தேன்.
ஓகே, இந்த மாதிரி டவுட்ஃபுல்லா வந்ததுக்கு அப்புறம் அண்ட் இப்ப படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு திருப்தி கிடைச்சிருக்கும் இல்லையா? அது எந்த மாதிரி இருக்கு?
ரொம்ப பெரிய திருப்தி. என்ன கேரக்டர்னு என்னால் ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல முடியல, இருந்தாலும் படம் பார்க்குறப்போ அது தெரியும். I think இது ஒரு கிளைமேக்ஸ் நோக்கி ரொம்ப இன்டென்ஸாக நகர்றதுக்கான ஒரு கேரக்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ ரொம்ப திருப்தியாக இருக்குது. நான் யூஸ்வலாக அப்படி கேட்க மாட்டேன், அது என்ன கேரக்டர், எனக்கு ஸ்கோப் இருக்கா, ஒரு நாள்ல இருந்தாலும் ஒரு சீன்ல வந்தாலும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அவுட்புட் பார்த்ததுக்கப்புறம் ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நைஸ். அண்ட் சார், நீங்க எப்படி இந்த ப்ராஜெக்ட்ல வந்தீங்க?
ஆக்சுவலாக இந்த ப்ராஜெக்ட்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு டீம். நான் டேரக்டரு, கேமராமேனு, நான் ஹீரோ, அப்புறம் ரைட்டரு. ஸோ நாங்கள் எல்லாருமே ஒரே டீம்.
ஆல்ரெடி ஒரு கேங் தான் நீங்க.
நாங்கள் எல்லாருமே ஒரே டீம். ஸோ ஃப்ரம் the பிகினிங்ல இருந்தே நாங்கள் எல்லாரும் அப்படியே ஒன்றா தான் சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம். லைக் நான் ஒரு ஆக்டிங் ஸ்கூலில் இருந்தேன். ஆக்டிங் ஸ்கூலில் ட்ரெயின் ஆகிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு செலெக்ஷனுக்காக வந்திருந்தாங்க. ஸோ அப்போ வந்து அப்படி செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் டீமில் ட்ராவல் ஆகி அதுக்கப்புறம் மோரலஸ் ஒரு 5 years of journey, 5-6 years of journey நான் டீம் கூட. ஸோ படம் ஆரம்பிச்சதுலேருந்தே ஒன்றா தான் போயிட்டுருக்கோம். Not only as artist, so all in all எல்லா வேலையுமே பார்ப்போம். எல்லாருமே எல்லா வேலையுமே பார்ப்போம். நானாக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், கேமராமேனாக இருக்கட்டும், we use to share everything. எல்லா ஒர்க்குமே எல்லாருமே பண்ணுவோம். So it's a team work.
Okay, அப்ப எல்லா ஒர்க்கும் பண்றப்ப ஒரு புதுவிதமான லேர்னிங் நீங்க இந்த படத்துல இருந்து எடுத்திருப்பீங்கல்ல?
கண்டிப்பாக நிறைய லேர்னிங்ஸ் இருக்குது இந்த படத்தில். ஸோ சொல்ல போனால் இந்த படமே எனக்கு ஒரு லேர்னிங் தான். It's a big part of my life. So என்னோட லைஃப் லெசனில் இது வந்துட்டு ஒரு பெரிய பார்ட். ஏன்னா அரௌண்ட் 6 இயர்ஸ். ஸோ இந்த ஜேர்னியில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம், நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துச்சு, இன்னும் கற்றுக்கிட்டே இருக்கோம்.
Okay, yes, nice. And நீங்க இந்த படத்துக்குள்ள நீங்க வரதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இப்ப ஏதாவது நம்ம ஒரு படம் சூஸ் பண்றோம்னா will have a check list இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா நம்ம இந்த படத்தை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த விஷயங்கள்லாம் இந்த படத்துல இருக்கு. சோ அதனால என்னோட கேரக்டரும் நல்லா இருக்கும்னு சொல்லி நீங்க ஃபர்ஸ்ட் செக் லிஸ்டா பார்த்த விஷயங்கள்லாம் என்ன?
இல்ல, கதை தான் வந்து ரொம்ப கியூரியஸா இருந்த ஒரு விஷயம்.
ம்.
கதை கேட்ட உடனேவே வந்து ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. இந்த மாதிரி லைக் ரியல் லைஃபாவே இன்னும் கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா நான் இங்க நல்லா வாழ்ந்துட்டுருக்கேன்.
ம்.
எனக்கு தேவையான எல்லாமே கிடைக்குது அப்படின்ற ஒரு விஷயம் என்ன ரொம்ப கில்ட்டா ஆக்கிடுச்சு.
கில்ட் இருந்தது. ஓகே.
ஆஃப்டர் that அந்த இடத்துக்கு போயிட்டு நான் அந்த லொக்கேஷன்ல வந்து அந்த ரியல் லைஃப், அதாவது நான் பண்ணியிருக்கிற கேரக்டர் அந்த அந்த அக்காவெல்லாம் மீட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம இதை பண்ணியே ஆகணும், எப்படியாவது இது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளுக்கு, இந்த இந்த விஷயத்தை எடுத்து கொண்டு போய் மக்கள் முன்னாடி வைக்கிறதுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு என் மேல அப்படின்றது எல்லாமே நான் அந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப டிசைட் பண்ணி என்னால் முடியல.
ம். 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 ம்.
ஃபிசிக்கலி மென்டலி ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்தது இந்த ப்ராஜெக்ட்டு.
ஓகே.
ஏன்னா எந்த ஒரு ஷூட்டிங் அந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் நம்ம போவே இல்லை.
ம்.
9 to 6 call sheet அப்படின்னா காலையில் வண்டி பிக்கப்க்கு வருவாங்க, ரூமில் நம்ம ஸ்டே பண்ணியிருப்போம், நம்ம போவோம்.
ம்.
திரும்ப 6 o'clock வந்தோடனே ரூம்குள்ளே நம்மளுக்குன்னு ஒரு மீ ஸ்பேஸ் கிடைக்கும், ஒரு வெண்ட் அவுட் பண்ணலாம்.
ஆமா. ம்.
ஒரு தலைவலியாக பக்கத்தில் போய் ஒரு காஃபி குடிச்சிட்டு நம்ம ரிலாக்ஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் ஷூட்டுக்கு போகலாம்.
ம்.
அந்த மாதிரியான எந்த ஒரு செட்டப்புமே இதில் இல்லை.
ஓகே.
நான் டைம்லெஸ்ஸாக வேலை பார்த்தது இந்த படத்தில் தான். ஏன்னா லைக் திடீர்னு மழை பெய்யும், நம்ம ஒரு சீன் எடுக்கலான்னு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கேமராலாம் செட் பண்ணி ஃபோக்கஸ் எல்லாமே பார்த்து போகும்போது திடீர்னு மழை வந்துடும்.
ம். ம்.
அப்போ வந்து திடீர்னு வேற சீன் அப்படியே சேஞ்ச் பண்ணிடலாம், நீங்கள் சாரீ மட்டும் மாற்றிட்டு வந்துருங்க அப்படின்னோடனே அப்படியே ஒரு வீட்டுக்குள்ளே போய் ஒரு சாரியை மாற்றிட்டு வந்தால் அந்த சீன் எடுத்து முடிச்ச உடனே அடுத்த சீன் அந்த விட்ட சீனை எடுக்கணும்.
ஓகே. ஓகே.
இந்த மாதிரியான ஹெக்டிக்காகவே இருக்கும். ஸோ நான் அந்த பெல்லியை வந்து எப்போ எடுப்பேன்னா பேக்கப் அப்படின்ற வார்த்தை டைரக்டர் வாயிலேருந்து வந்ததுக்கு ஆமாம்.
அந்த ஒரு சுமை இருந்துகிட்டே இருந்தது.
ஸோ அந்த பேக்கப்புன்ற வார்த்தை அப்புறம் தான் நான் பெல்லியே வந்து
ஓகே.
ரிமூவ் பண்ற மாதிரி இருக்கும். இன்னொரு விஷயம், டென்ட்டு ஸ்டே வந்து ரொம்ப ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்.
மழை பெய்யும் வெளியே, டென்ட்டுக்குள்ளே நம்ம உள்ளே இருப்போம்.
ம்.
பட் எனக்கு வந்து சேஞ்ச்லாம் பண்ணணும்னு சொல்லி ஒரு குட்டி வீட்டுக்குள்ளே டென்ட் போட்டு கொடுத்துட்டாங்க.
ஓகே.
ஆனால் இவங்கெல்லாம் வந்து வெளியில் மழையிலே தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. மழை பெஞ்சிட்டே இருக்கும். ஒரு ஓப்பன் கிரவுண்டில் டென்ட் போட்டு ஸ்டே பண்ணியிருந்தாங்க.
ம்.
ரொம்ப ஒரு இப்போ நினச்சி பார்க்கும்போது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதெல்லாம் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. பட்டு ஃபரூக் சொன்ன மாதிரி இது ஒரு லைஃப்பில் வந்து ஒரு பெரிய, எனக்கு ஒரு பெரிய லைஃப் லெசன் அப்படின்னு தான் நான், நம்ம எல்லாருமே ஒரு ஹில் ஸ்டேஷனை ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக, வெக்கேஷன் பிளேஸாக வந்து நம்ம பார்த்து ஒரு 3 நாள் 4 நாள் அங்கே வந்து என்னோட வேற ஒரு அதர் சைட் ஆஃப் நேச்சரை நான் வந்து பார்த்து அதை ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கும்போது பாசிட்டிவோ நெகட்டிவோ இப்போ எனக்கு லைஃப்பில் எது நடந்தாலும் என்னால் வந்து சர்வே பண்ண முடியுன்ற கான்ஃபிடென்ஸ் எல்லாம் நேச்சர் அங்கே போய் தான் நான் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லலாம்.
ம். ஆமா. எஸ். ம். குடுத்துருச்சு. ஆக்சுவலி நீங்க சொல்றப்ப எல்லாருக்கும் அந்த மாதிரி போய் வாழ்ந்து பார்க்கணுன்ற ஒரு ஆசையும் தூண்டுது.
ஆமாம், அது ஆனா நம்மளாலலாம் வாழ்ந்துட முடியுமான்னு தெரில.
ம்.
அதோட பிரதிபிம்பமாக தான் இந்த கெவி வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. ஆனால் அங்கே காலங்காலமாக அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது இதில் நான் ஒரு சின்ன பார்ட்டாக இருந்திருக்கேன்.
ஓகே.
இந்த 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 அவங்களோட ஒரு வாய்ஸாக இந்த படம் மூலமாக வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பி.
ஓகே. யா, நீங்க சொல்றப்ப எனக்கு இன்னொரு விஷயம் என்ன தோணுச்சுன்னா, you are so responsible. இந்த மாதிரி ஒரு ரோல் எடுத்து மக்களுக்கு வந்து டெலிவர் பண்ணணும். அதுல ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியை பார்க்க முடியுது.
ம் ம்
பிளஸ் அந்த உலகத்துல இருந்து இப்போ உங்களுக்கு வெளியே வரதுக்கே கஷ்டமா இருந்திருக்கும்ல. நீங்க சொன்ன அந்த ஒரு வெள்ளி விஷயமா இருக்கட்டும், இங்க திடீர்னு அந்த ஒரு சுமையை நம்ம இறக்கி வச்சோனே நமக்கு அந்த தாக்கம் போகாது இல்லையா?
ஆக்சுவலி அந்த அந்த டோலியில இருந்து இருந்து எனக்கு வந்து அது ஒரு மென்டல் ட்ராமாவாகவே ஆச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு உள்ளே இருக்கும்போது அந்த கேரக்டர் மந்தாரை ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. ம்.
ஷீலாவுக்கும் மந்தாரைக்கும் ஃபைட் நடக்குது லிட்ரலா.
ஆ.
ஏன்னா கேமரா இப்படி இருக்கு, லைக் த்ரூ அவுட் மூவி ஃபுல்லாக என்னை டோலியில் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த ஊர் மக்கள்.
ம். ம்.
எங்கேயாச்சும் விழுந்துருவோமா அப்படின்னு ஷீலா கேட்குறாங்க.
ம்.
மந்தாரை வந்து என்ன நடிக்க வந்திருக்க, லைக் உனக்கு பெயின் இருக்கணும், அந்த ஒரு விஷயம் பண்ணணும்.
ஆ. ஓகே.
ஸோ லிட்ரலாக எனக்குள்ளே இருக்கிறவங்களும் என்னோட வெளியில இருக்கிற அந்த கேரக்டருமே வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்க.
ம்.
லைக் லிட்ரலாக நான் அதெல்லாம் நம்ம தியேட்டரில் ஒரு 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 ஒர்க் பண்ணுவோம்.
ம். ம்.
லைக் நான் தான், ஆனால் அங்கங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் ஒரு ஒரு இமோஷன் நம்ம அவங்க கிட்ட வந்து பண்ணுற மாதிரி ஒரு ஒர்க் ஒன்று இருக்கும்.
ஓகே. ம்.
ஒரு ஒரு ப்ளே பண்ண போகிறோன்னா இது கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு சீன் தான் எனக்கு வந்துச்சு அந்த இடத்துல.
ஓகே.
ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்தது. ஏன்னா நான் இவ்வளோ ஒடுக்கி இவ்வளோ வந்து என்னை யாரோ 10 பேர் ஒடுக்குற மாதிரி இருந்தது. அப்படி என்னை யாருமே பண்ணதில்லை. லைக் அந்த மாதிரியான ஒரு ட்ராமா வச்சு.
ம்.
பட் அப்படிதான் அங்கே இருக்காங்க. அவங்களோட மெடிக்கல் ஃபெசிலிட்டி எல்லாம் இல்லாதப்போ அவங்க அவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க அப்படின்றது எல்லாமே, அதை நான் கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே பெரிய பொறுப்பாக நான் பார்த்தேன். அது இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எல்லாரும் நேற்று ப்ரெஷ் ஷோலெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப மெல்ட் ஆகிலாம் பேசுனாங்க. ரொம்ப ஹாப்பி. நான் அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு சொல்கிறத தாண்டி அவங்க லைஃப் புரிஞ்சிருக்கு மக்களுக்கு.
ம்.
அவங்களோட பெயினை வந்து கடத்தியிருக்கேன் நான்.
கடத்திருக்கீங்க.
அதுக்கு அது நான் ஒரு பார்ட்டாக இருந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது feel so proud actually.
ஆ. Okay, great.
அப்படிதான் சொல்லணும். ரொம்ப கூஸ் பம்ப்ஸாக இருந்தது நேற்று அந்த ஃபீட்பேக் எல்லாம் கேட்கும்போது.
ம். எஸ்.
ரொம்ப ஹாப்பி.
கண்டிப்பா நீங்க சொல்றப்ப it's a beautiful narration தான் சொல்ல முடியுது. ஏன்னா நீங்க சொல்ல சொல்ல எனக்கு விஷுவலைஸ் பண்றதுக்கும் ரொம்ப அழகா இருந்தது. நிறைய பேர் சொன்னாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, ஒரு விஷயம் அவங்க சொல்றது ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டா, ஓகே நம்ம ஜெயிச்சிட்டோம், அவங்களுக்கு இந்த அளவுக்கு நம்ம கடத்தி இருக்கோம் எமோஷனா அப்படின்றப்ப அவங்க கிட்ட இருந்து வர வார்த்தைகள் ரொம்ப ஸ்பெஷலா உங்களை தாக்குனதுன்னா என்னவா இருக்கும்?
இல்லை, நேற்று வந்து ஒரு ப்ரெஸ் ஜேர்னலிஸ்ட், ஒரு சீனியர், அவங்க அந்த சார் வந்து அந்த சிங்கிள் ஷாட் வந்து எப்படிம்மா லைக் அந்த சவுண்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
இந்த நேரத்தில் சவுண்ட் இன்ஜினியருக்கு நான் ரொம்ப thank பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த கெவியோட அவங்க என்னோட ஃப்ரம் the to let first படம், என்னோட ஃபஸ்ட்டு படத்தில் அவங்க தான் வந்து சவுண்ட் இன்ஜினியராக இருந்தாங்க.
ஓகே. ம்.
அந்த அண்ணா நிறையா சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
நான் எனக்கிட்ட ஏதாவது நல்லா இருக்கு அப்படின்னா, அம்மா இது நல்லா இருக்கு இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மோட்டிவேட் பண்ணி நம்ம கிட்ட வேலை வாங்குறது இருக்குல்ல, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். ஆ, எஸ். அது ஒரு கலை.
ஆமா, அது வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கு தேவையும் கூட. இப்போ நான் ஒன்று பண்ண நல்லா தானே இருந்தது அப்படின்ற ஒரு இது வரும்.
எஸ். ம்.
அப்பவுமே அம்மா அந்த இடம் சூப்பரா இருந்ததுமா, இந்த இடம் வந்து கொஞ்சம் நம்ம ஒர்க் பண்ணலாமா அப்படி சொல்லி வேலை வாங்க.
ம். ஆ. எஸ்.
ரொம்ப வந்து அந்த அந்த சவுண்டிங்கே ரொம்ப நானுமே பார்க்கும்போது அந்த பெயின் ஸ்டார்ட் ஆகுறது வந்து நார்மலா வந்து கத்திட்டே இருக்கிறது மட்டும் இல்லை, ஆனா அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதுல ஒர்க் பண்ணது.
ம். ம். ம்.
அதை அவர் நோட்டீஸ் பண்ணி சொன்னாங்க, அந்த சவுண்டிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அது நீங்க அப்படி கிராஜுவலா அப்படி மேலே போய் அப்படி வந்தது வந்து என்னால நம்ப முடிஞ்சுது, ஆக்டிங்கா தெரில அப்படின்னு.
ம். ஓகே.
அது சிங்கிள் ஷாட் வேற, அது கட்டே கிடையாது.
ம். ம். ஓகே.
அப்படிங்கும்போது அது இப்படி அப்படி போய் வரணும்.
ம்.
அதுக்கு ரொம்ப நான் மெனக்கட்டேன் டப்பிங்லேயும்.
ம்.
அது இந்த படத்துக்காக நான் இன்னைக்கு வரைக்குமே கெவி கூட அங்க ரூம் கொடுத்துருக்காங்க எனக்கு.
ஆ.
நான் ஒவ்வொரு முறையும் போயிட்டு அப்படிதான் நடந்து வந்துட்டு இருக்கேன் கெவிக்காக.
ஓகே. ஆ.
அந்த மக்கள் மாதிரி அந்த மக்கள் இன்னும் பாதையில தான் நடந்து போயிட்டே இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கு இன்னும் பஸ் வசதி கூட கிடைக்கல.
ஓகே.
அவங்களுக்காக நான் இது கூட நடக்கலைன்னா எப்படின்ற மாதிரி தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு.
எஸ்.
ஸோ ரொம்ப ஹாப்பி. இது மூலமா வந்து அவங்களோட குரல் தான் இது.
ம்.
அந்த மாதிரியான ஒரு ஒரு மலை அடிவாரத்துல எந்த ஒரு நம்மளுக்கு இன்னைக்கு கிடைக்கிற ஒரு ஒரு பேசிக் நீட் கூட நம்ம அதை ஒதுக்கிட்டு போறது கூட அவங்களுக்கு அது பேசிக்கா இருக்கு.
ம். ஆமா.
நம்ம ஒதுக்குற விஷயங்கள் அவங்களுக்கு இது கூட எங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு விஷயம்தான்.
ஆமா.
அந்த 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 வழியெல்லாம் வந்து ரொம்ப வந்து நம்ம மனுஷனுக்கு மனுஷன் இது இப்படிதான் இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப I feel very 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 sad அந்த விஷயங்கள்லாம், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம். ஏன்னா நான் இந்த படம் பண்ணும்போது லிட்ரலாக படம் முடிக்கும்போது ஒரு அக்கா கன்சீவாக இருந்தாங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்தது, மேலே போய் குழந்தை பெற்றுட்டு நடந்து அப்படியே அவங்க கை குழந்தையோட வந்ததெல்லாம் நான் பார்த்தேன்.
ம். ஓகே.
ஸோ அங்கே இருக்கிற விமன்ஸ் எல்லாரும் எவ்வளோ எவ்வளோ ஒரு பவர்ஃபுல் லேடிஸ் அவங்கெல்லாம், எவ்வளோ எவ்வளோ அவங்ககிட்ட இருந்தெல்லாம் நிறைய கத்துக்கணும்.
டிட்டர்மைண்டா. எஸ்.
நம்ம இங்க சின்னதா ஒரு விஷயம் நடந்தாலும் டிப்ரெஷன், Stress, நான் டார்க் சைட்ல இருக்கேன், என்கிட்ட வராதீங்க, நான் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம எட்ஜுக்கு போறோம் இல்லையா?
Stress, depression, yes.
அங்க உள்ளவங்க எல்லாம் வந்து அதை விட கோ த்ரூ பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மூட் ஸ்விங்ஸ் அது இது அப்படின்னு சொல்லி நம்ம
ஆக்சுவலி நமக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கு, நம்ம காரணங்களை போய் அங்க போய் திணிச்சிடுறோம்.
அங்க போய் அப்படியே அந்த பாக்ஸ்குள்ள போய் அடைஞ்சிக்கிறோம்ல, அவங்க எல்லாத்தையும் பிரேக் பண்ணி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது, ஐயோ ஷீலா நீலாம் நிறைய வந்து லேர்ன் பண்ணிக்கணும், நிறைய லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்றது எல்லாமே இந்த படம் எனக்கு கத்து கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும்.
ஆமா. நம்ம எவ்வளவு பிளெஸ்டா இருந்திருக்கோம் இந்த லைஃப்ல. சீரியஸா ஆக்சுவலி நீங்க எந்த அளவுக்கு உங்க லைஃப் அது இம்பாக்ட் பண்ணிருக்குன்றத நீங்க அழகா சொன்னீங்க. நைஸ். நிறைய விஷயங்கள் இன்னும் கேட்க வேண்டியது இருக்கு. அண்ட் சார், நீங்க இவங்க இது வரைக்கும் பேசின வரைக்கும் இல்லையா, எனக்கு ஒரு விஷயம் என்ன தோணுச்சுன்னா, நிறைய கேள்விகள் மக்களுக்கு கொடுக்கும் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க வெளியே வரப்ப நிறைய கேள்விகளோட வருவாங்கன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு இந்த படத்தோட கதை கேட்கிறப்ப எந்த மாதிரியான கேள்விகள் இருந்தது அண்ட் அதெல்லாம் எப்படி பதிலா மாறுச்சு?
நாங்கள் ஆக்சுவலாக ஃப்ரெண்ட்ஸ் தான். நாங்கள் எல்லாருமே ஒரே ஒரே கேங் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேற ஒரு ஒர்க்காக வெளியே போயிட்டு வரும்போது என்கிட்ட வந்து இந்த கதையை வந்து டிஸ்கஸ் பண்ணார் தமிழ். இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, பண்ணலான்ட்டு இருக்குன்னு சொல்லும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பெரிய ஷாக். இப்படியும் இருக்காங்களா இன்னைக்கு இந்த 2018ல் ஆக்சுவலாக நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணோம். இந்த டைம்ல இந்த மாதிரி மக்கள் வந்து பேசிக் நீட்ஸ்க்காக ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் நடந்து அதை அடைகிறதுக்காக நடக்கிறாங்கன்றது வந்து எனக்கு பெரிய ஷாக்காக தான் இருந்துச்சு. ஆனால் பட் அதை யாராவது ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்ணணும்ல, ஸோ அதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி அன்னைக்கு எடுத்த முடிவு இன்னைக்கு வந்து ஸ்க்ரீனில்.
ஓகே, அதாவது இப்ப இந்த மாதிரி நீங்க ஒரு லைஃப் ஸ்டைல் சொல்றப்ப அது இப்ப இருக்க மக்களுக்கு அதே கேள்வி வரும் இல்லையா, நான் இப்படிலாம் இருப்பாங்களா, இது வந்து அவங்க லைஃபோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒட்டாம போறதுக்கான சான்சஸ் இருக்குமா?
இல்லை, அதுக்கான சான்சஸ் இல்லை. அதுக்காக தான் இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கோம். ஸோ அது கண்டிப்பாக நான் வந்து படம் பார்த்த ஃபீல் இருக்காது யாருக்குமே. ஒரு அந்த லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியும் அவங்க அதை வாழ்ந்த மாதிரியும் தான் இருக்கும் இந்த படம்.
Okay, nice. And ma'am நீங்க சொல்லுங்க, அதாவது இந்த படத்தின் மூலியமா உங்களுக்கு நிறைய லெசன்ஸ் கிடைச்சிருக்கும் இல்லையா, இந்த படம் முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஓகே இந்த விஷயம் நம்ம மாத்தணும் அப்படின்ற ஒரு கோவமும் வந்திருக்கலாம்.
இல்ல, எனக்கு வந்து நான் தான் சொல்றேன், நடிச்சப்ப இந்த மாதிரி எந்த எக்ஸ்பீரியன்ஸுமே எனக்கு கிடையாது. நான் room to hospital, hospital to room, இதுதான் 2 நாள் நடந்துச்சு. அங்க போய் உட்காந்து இவங்க கிட்ட எல்லாம் கேட்ட விஷயங்கள், அந்த இப்ப இவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்களே இவ்வளோ நேரம், அதெல்லாம் நானும் உங்களை மாதிரி கேட்டு அந்த இப்படிலாம் நடந்துச்சா, இப்படிலாம் ஷூட்டுக்கே எப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லா பிறந்து சாவர வரைக்கும் அவங்க அதே பாதையில இருந்துட்டு வந்திருக்காங்க பல பல வருஷங்களா. அப்படிங்கிறப்போ அது பயங்கர ஒரு மாதிரி நம்மள ஒரு மாதிரி தாக்கம் ஏற்படுத்துது இல்ல. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. ஸோ இப்போ என்னோட கேரக்டர் எப்படின்னா, ஒரு எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க, ஒரு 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 5 பேர் இருந்தா அதுல ஒரு 3 பேர் நல்லவங்களா இருப்பாங்க, ஒரு 2 பேர் வந்து ஒரு மாதிரி இருப்பாங்க, அதர் சைட்ல இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் அது. ஸோ அதான் சொன்னேனே, ஒரு கிளைமேக்ஸை வந்து இன்டென்ஸ் ஆக்குற ஒரு கேரக்டரா நான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி கூட இருப்பாங்களா, இவ்வளோ கெட்டவங்களா இருப்பாங்களா, இவ்வளோ ஒரு மக்கள் மேல ஒரு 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 ஹியூமானிட்டி இல்லாம ஒரு காசுக்காக ஒரு விஷயம் பண்ணுவாங்களா அப்படின்ற இதெல்லாம் இருந்துச்சு. அண்ட் அப்படி யாராவது இருந்தா இந்த படத்தை பார்த்துட்டு இந்த உணர்வுகளை பார்த்துட்டு அவங்க வந்து சேஞ்ச் ஆனாங்கன்னா அது பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன் என் கேரக்டர் மூலமா.
Okay, nice. அதாவது நீங்க சொன்ன விஷயம் தான் மேம். இப்போ ஒரு கேரக்டர் வந்து இப்போ ஒரு நெகட்டிவ் கேரக்டரா இருக்குமே, அந்த கேரக்டர் பார்த்து நம்ம கோவம் வந்தாதான் அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் தோணுனாதான் அந்த கேரக்டரோட வெற்றியாவே பார்க்கப்படும்.
கரெக்ட். இப்ப நேத்துக்கு பிரஸ்ல முடிச்சிட்டு சொன்னாங்க, நான் போல, நிறைய பேர் ரெடியா இருக்காங்க உதைக்கிறதுக்கு அப்படின்னு. ஸோ அதனால அது பெரிய சக்சஸ்.
ஓகே,
கேரக்டரா ஒரு பர்ஃபார்மன்ஸா அது சக்சஸ்.
கண்டிப்பா ஜஸ்டிஃபை பண்ணிருக்கீங்க. எஸ்.
இந்த கதையா இப்போ இது எல்லாருமே சொல்றதுதான், இந்த கெவிங்கிறது வாய்ஸ் ஆஃப் பீப்புள். கெவில இருக்கிற மக்களோட வாய்ஸை தான் ஒவ்வொருத்தரும் கொடுத்துருக்கோம். அவங்க பெரிய பெரிய பொறுப்பெடுத்து பண்ணியிருக்காங்க லீட் கேரக்டர்ஸ் பண்றவங்க. ஸோ அப்படி ஒரு வாய்ஸா இருக்கிறப்ப என்னோட கேரக்டர் மூலமா இந்த மாதிரி தப்பா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ஒரு ஒரு பெரிய சாட்டையடையா இருந்து அவங்க மாறினாங்கன்னா அதோட பெரிய சக்சஸ் எதுவும் இல்லை. அதுக்காக நான் எவ்வளவு இந்த கேரக்டரா திட்டு வாங்கிக்கிறதுக்கு நான் ரெடி.
ஓகே, சோ அந்த பிரஸ் ஷோல அந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததா?
நான் நடந்ததுதான் சொல்றேன்.
ஓகே,
ஏன்னா இவங்க எல்லாரும் ப்ரெஷ்ல இருந்தாங்க, நான் இல்ல. ஸோ ஃபோன் மூலமா இன்டர்வலுக்கு நடுவில் ஒரு தடவை ஃபோனு, படம் ஆரம்பிச்சிருச்சான்னு ஒரு தடவை ஃபோனு, படம் முடிச்சது ஒரு தடவை ஃபோனு பண்ணிட்டே இருந்தேன். என்ன பேசிக்கிறாங்க என்ன பேசிக்கிறாங்க, வாங்க ரெடியா இருக்காங்க கொடுக்கறதுக்கு அப்படின்னு. ஸோ அதனால நாளைக்கு நான் படம் பார்க்க போறேன்.
நைஸ்.
ஸோ இன்னும் கொஞ்சம் இப்போ இந்த சேஃப்டியோட இப்போ இவங்களோ விஷயம் சொல்லியிருக்கிறப்ப நாளைக்கு நான் ஸ்க்ரீன்ல பாக்குறப்ப இதெல்லாம் நான் ரிலேட் பண்ணிக்க முடியும்.
சேஃப்டியோட போகணும்.
இவ எப்படி கஷ்டப்பட்டிருப்பா, அவன் எப்படி கஷ்டப்பட்டிருப்பான், எப்படி மேக் பண்ணிருப்பாங்க. ஏன்னா சொன்ன மாதிரி இது ஒரு டாக்குமெண்ட்ரி தான். இது ஒரு மாதிரி டாக்குமெண்ட்ரியாவே ப்ரெசென்ட் பண்ணலாம் அப்படியே. ஏன்னா இவங்களோட மேக்கிங்கை பார்த்திருப்பீங்க, இவங்களோட ட்ரெய்லரை பார்த்திருப்பீங்க. நிஜமாவே they have put their heart and soul for this project. ஏன்னா 6 வருஷமா ஒரு ப்ராஜெக்டை டிசைன் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி ஒரு 128 நாள் ஷூட் போறது அப்படிங்கிறது பெரிய விஷயம், பெரிய விஷயம். இது வந்து ஜஸ்ட் லைக் that இல்லை. ஏன்னா எல்லா சொஃபஸ்டிகேஷனோடயே ஒரு கேரவான்ல இருந்து ஏசிலேயே இருந்துட்டு ஷார்ட்டுக்கு மட்டும் வெளியில போயிட்டு நம்ம அதையே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிற படங்களுக்கு நடுவுல எந்த பேசிக்குமே இல்லாம ஒரு 4 நாள் 5 நாள் மலை மேலேயே இருந்து டென்ட்டுக்குள்ளேயே தங்கி எந்த ஒரு ஒரு அத்தியாவசியத்துக்கு கூட இவ்வளோ இவ்வளோ மணி நேரம் செலவு பண்ணாதான் ஒரு ஒரு மாத்திரையே கிடைக்குங்கிற இடத்துல இவங்க இருந்திருக்காங்கன்னா பெரிய விஷயம். இது வந்து மக்கள் வந்து நிஜமாவே இதை வந்து கொண்டாடுவாங்கன்னு நம்புறேன்.
அண்ட் சார், இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி என்ன இருந்ததுன்னா, இப்ப இந்த மாதிரி கொஞ்சம் இன்டென்ஸான படங்கள் வந்ததுன்னா கமர்ஷியலா சக்சஸ் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் எப்பயுமே. அது ஆகணும், பட் அது ஏன் அந்த அளவுக்கு ஆக மாட்டிது அப்படின்ற ஒரு கேள்வியே இன்ன வரைக்கும் போய்கிட்டே இருக்கு. சோ மக்கள் எதனால இந்த மாதிரி படங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ணும், இதை வந்து ஒரு ஆர்ட் ஃபிலிம்னும் தள்ளி வச்சிடக்கூடாது, பட் கமர்ஷியலாவும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றப்ப அது எல்லாருக்குமே அது மக்களாவே ஆடியன்ஸாவே அது ஒரு பெரிய பொறுப்பா இருக்கு. சோ எப்படி ரீச் ஆகணும்னு நினைக்கிறீங்க மக்கள் கிட்ட?
சி ஆக்சுவலாக இது வந்துட்டு art film or commercial film அப்படின்னு சொல்லி நம்ம செக்ரிகேட் பண்ண முடியாது.
ம்.
இதில் வந்துட்டு நமக்கு தேவையான கமர்ஷியல் எலமெண்ட்ஸும் இருக்குது, ஆர்ட் எலமெண்ட்ஸும் இருக்குது.
ம்.
ஸோ ரெண்டுமே இருக்குது. ஸோ இதை மக்கள் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஆர்ட்னு சொல்லியும் ஒதுக்கி வைக்க முடியாது, கமர்ஷியல்னு சொல்லி தூக்கி கொண்டாடவும் முடியாது.
ஆ.
ஆனால் கண்டிப்பாக பேசப்பட வேண்டிய படம்.
ம்.
ஏன்னா எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
ம்.
இவங்க சொன்ன மாதிரி தான். ஸோ அந்த ஊர் மக்களுக்கான வழி என்னன்னு சொல்லி ஒன்று இருக்கும்.
ம்.
ஸோ அந்த வழியை நம்ம எப்படி கடத்துறோம், ஸோ மக்களை கனெக்ட் பண்ணுறோமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக கனெக்ட் ஆகுது.
ம்.
ஏன்னா நேற்று ப்ரெஸ்ல இருந்து எங்களுக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் அந்த மாதிரி தான்.
ஓகே.
நேற்று மட்டும் இல்லை, கேரளால இருந்து கிடைச்ச ரெஸ்பான்ஸும் அதே தான்.
ம்.
ஸோ அப்போது it's getting connected with people.
ம்.
If it is getting connected with people, then obviously it should get reached.
Yes.
So அதை ரீச் பண்ண வைக்க வேண்டியது ஸோ உங்களை மாதிரி மீடியாஸோட ஒர்க். ஸோ நீங்கள் ரீச் பண்ண வைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணி தரீங்களோ, ஸோ அதை வச்சு நம்ம கண்டிப்பாக ரீச் ஆகும்.
ம். ம்.
ஸோ அப்படி ரீச் ஆகும்போது கண்டிப்பாக எல்லாரும் உள்ளே வந்து பார்ப்பாங்க.
ம்.
உள்ளே வந்து பார்க்கும்போது யாராலையுமே இதை நெக்லெக்ட் பண்ண முடியாது.
தவிர்க்க முடியாது. ஓகே.
யாருமே இதை தவிர்க்க முடியாது. யாருமே இதை வந்துட்டு அசைடாக வச்சுட்டு வேற போகலாம் அப்படின்னு சொல்லி போக முடியாது.
ம்.
கண்டிப்பாக பார்த்துட்டு போகும்போது அவங்களுக்கு ஒரு ஹெவி ஹார்ட் இருக்கும். கண்டிப்பாக இந்த படத்தை பார்த்துட்டு போகும்போது they will carry some message as well as they will carry some heavy emotions.
ம். Okay.
அந்த ஒரு பெரிய எமோஷனோட தான் வெளியே போவாங்க. இது வந்துட்டு படங்கிறத தாண்டி இது வாழ்க்கை, அந்த ஊர் மக்களோட வாழ்க்கை.
ம்.
இப்போ அந்த அந்த ஊர் மக்கள்னு சொல்ல கூட என்னால் முடியல. ஏன் எனக்கு முடியலன்னா, அவங்க they have got more connected with me.
ம்.
அங்க இருக்கிறவங்க என்னை வந்து மாப்பிள்ள வா மாப்பிள்ள, எப்படி இருக்கு மாப்பிள்ள, நல்லா இருக்கியா மாப்பிள்ள, எப்படி தான் பேசுவாங்க.
ஓ! அங்க ஒரு குடும்பம் ரெடியா இருக்கு.
ஆமா, இப்போ கூட என்னை கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆ.
மாப்பிள்ள எப்போ மாப்பிள்ள ஊருக்கு வர அப்படின்னு தான் கேட்கறாங்க.
ம்.
மாமா நான் வரேன் மாமா, கொஞ்சம் வேலையா இருக்கு மாமா, முடிச்சுட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்லி தான் சொல்லி வச்சிருக்கேன்.
ஆ.
இப்போ போனா கூட எங்க எல்லாத்தையுமே ரிசீவ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க.
ஓகே.
நேத்து ஃபோன் பண்ணிட்டு, மாப்பிள்ள வேலை இருக்குன்னு மறந்துடாத, சீக்கிரம் கிளம்பி வா, படம் முடிச்சுட்டு வந்துடுறேன் மாமா, கண்டிப்பா வரேன் மாமா.
ஆ. ம்.
ஏன்னா we have got that much connected. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமா அந்த ஊர்ல தான் இருக்கோம்.
ம்.
3 வருஷமா அங்கதான் டென்ட் போட்டு தங்கி, ஷூட்டிங் இல்லாத நேரமா இருந்தாலும் சரி, ஷூட்டிங் இருக்கிற நேரமா இருந்தாலும் சரி, ப்ரிப்பரேஷன் ஆக்டிவிட்டீஸ் அது இதுன்னு சொல்லி அங்கதான் இருக்கும்.
ம். ம்.
இன்னொன்னு பார்த்தோம்னா, அந்த ஊருக்குள்ள போகும்போது அந்த ஊருக்குள்ள செருப்பு போட்டு போகக்கூடாது.
ஓ!
அந்த ஊருக்குள்ள யாருமே செருப்பு போட மாட்டாங்க.
ஏன்?
அந்த ஊர் வந்துட்டு it's like some sacred village.
Okay.
அந்த ஊர்ல கிட்டத்தட்ட 22 கோயில் இருக்குது.
ம்.
அந்த கோயிலை சுத்தி தான் வீடே இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த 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 பிளேஸ் இருக்கும். ஸோ அந்த ஊருக்குள்ள போகும்போது செருப்பையெல்லாம் கழட்டி வச்சுட்டு கையில எடுத்துட்டு தான் போவோம். அதே மாதிரி அந்த ஊர்ல வந்துட்டு எப்படி சொல்றது, அவங்க எங்களை அந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க அந்த மக்கள்.
ம்.
பட் அந்த மக்களுக்கு தேவையான கேர் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது அவங்களுக்கு போய் சேரணும்.
ம்.
அது படம் கண்டிப்பா போய் எல்லாத்துக்கும் சேரணும். அப்படி படம் போய் எல்லாத்தையும் சேரும்போது அவங்களுக்கான கேர் அவங்களுக்கு போய் கண்டிப்பா சேரும். ஸோ அதுதான் நாங்க இந்த படம் மூலமா சொல்ல வர விஷயம். So they also need attention and they also need all basic amenities.
okay.
அவங்களுக்கு தேவையான விஷயங்கள். இப்போ நமக்கு வந்துட்டு எப்படி சொல்றோம், நம்ம சைக்கிள்லாம் தள்ளி வச்சுட்டு வா புல்லட்ல போகலாம், இல்ல ஸ்கூட்டியில போகலாம், ஆக்டிவால போகலாம், டியோல போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோம்.
ம். ஆமா.
அங்க சைக்கிள்லயே அவங்களால போக முடியாது.
எஸ். அண்ட் இப்ப அவங்க சைட்ல இருந்து யோசிக்கிறப்ப, இப்ப நமக்கெல்லாம் ஒரு சாட்டிஸ்ஃபை ஆக மாட்றோம் டக்கு டக்குன்னு.
ம். ம்.
பட் அவங்களுக்கு வந்து அவங்களோட நீட்ஸே நீங்க சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க ரொம்ப என்ஜாய் பண்றதா நீங்க பார்த்திருக்கலாம்.
ம்.
அவங்களோட தேவைகள்லாம் ரொம்ப சின்ன சின்னதா இருந்தது. பட் ரசிக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொல்லி நீங்க பார்த்து அட்மையர் பண்றதுனா?
நான் பார்த்து அட்மையர் பண்ணது என்ன தெரியுமா?
இந்த சின்ன விஷயத்த இவ்ளோ கொண்டாடுறாங்களே, எவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்னு தோணுருக்கும்ல.
நான் சொல்றேன்.
ஆ.
இட்லி சுட்டாங்க ஒரு நாள் நைட்டு.
ஓகே.
நாங்கெல்லாம் தான் சமைச்சோம்.
ஆ.
இட்லி, கறி குழம்பு.
ஆ.
அவ்ளோ எக்ஸைட்மெண்ட் ஆனாங்க.
ஓகே.
நம்ம நம்ம இப்ப பாண்டியராஜ் சார் கூட ஒரு பாட்காஸ்ட்ல பேசியிருந்தாரு. இட்லின்றது ஃபெஸ்டிவலுக்கு.
இட்லின்றது ஒரு ஃபெஸ்டிவலுக்கு தான் பண்ணுவாங்க.
அதே தான் அந்த சூழல்ல தான் நானும் வளர்ந்துருக்கேன். எங்க அம்மா இட்லி சுடுறாங்கன்னா நான் ஊர் ஃபுல்லா போய் எங்க வீட்ல நாளைக்கு இட்லி, எங்க வீட்ல நாளைக்கு இட்லி அப்படி.
ஓகே. ஆ.
இட்லின்றது ஒரு ஒரு பெரிய பலகாரம்.
ம். ம்.
அந்த மாதிரி அந்த ஊர் எனக்கு சின்ன பிள்ளை ஞாபகம் தான் வந்தது.
ம்.
எனக்கு ஃபுல்லா நான் என்னோட சைல்ட்ஹுட்டுக்கே இவர் தான் இட்லி ஊத்துனாங்க. சிக்கன் குழம்பு, நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து சிக்கன் குழம்பு செஞ்சு அன்னைக்கு நைட்டு வந்து, ஏன்னா செம்ம மழை, வெதர் ரொம்ப ஒரு மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப டவுன் ஆயிட்டோம்.
ஓகே. ஆ. ம். ம். ஓகே.
அப்ப கொஞ்சமாவது கொஞ்சம் புரோட்டீன் சோர்ஸ் ஏதாவது வேணும், கொஞ்சம் ஹெல்த்தியா சாப்பிடணும்னு சொல்லிட்டு மேல போயிட்டு
ம்.
அங்க இருக்கிற கோழியை பிடிச்சி.
கோழியை புடிச்சி வந்து தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்து மாவெல்லாம் வாங்கி மாவு பாக்கெட்லாம் வாங்கிட்டு வந்து இட்லி ஊத்துனாங்க.
ஆ. ம்.
அன்னைக்கு அவங்க அந்த ஃபேமிலியே லைக் அங்க இருந்த மக்கள் எல்லாருக்கும் கொடுத்தப்போ அவங்க ரொம்ப எக்ஸைட்டட் ஆனாங்க.
ஒரு செலிப்ரேஷன் குடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, ரொம்ப ஹாப்பி அன்னைக்கு. ரொம்ப நல்லா இருந்தது.